ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பாப்பாவுக்கு நாளைக்கு தான் காது குத்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு வாரமாகவே நம்ம வந்து சென்னைக்கு போனது, அதுக்கப்புறம் தஞ்சாவூர், திருச்சி இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்க ஆளுங்களை கூப்பிட இந்த மாதிரி போய் போய் பார்த்தீங்கன்னாலே என்னுடைய தொண்டை வந்து ரொம்பவே கட்டிருச்சு, தண்ணி ஒத்துக்கலை. சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போவே இப்படி இன்னும் வந்து கல்யாணம் இந்த மாதிரிலாம் வச்சோன்னா எப்படி இருக்கும், இன்னுமே வந்து செம்ம இதாயிரும் போல இருக்குது. சின்ன ஃபங்க்ஷனுக்கே வந்து இந்த மாதிரி தொண்டை கட்டி கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு புரியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து காய்கறி ஜாமான் எல்லாமே நான் ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன். இதெல்லாம் நாளைக்கு ஆக்கிறதுக்கு தான் எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து நைட்டில் தான் மருதாணி வைப்பாங்கன்னு பேர். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பகல்லே எல்லாம் மருதாணி வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாம் சாப்பிட்டு மருதாணி அரைச்சி வச்சுருக்காங்க, இன்னும் போட ஸ்டார்ட் பண்ணல. எல்லாம் இப்போ தான் சாப்பிடுதாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கு. பாருங்கள், ஃபைனலாக எல்லாம் மருதாணி வச்சுட்டு எல்லாம் உட்காந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா நாளைக்கு பார்க்கலாம்.
அவ சொல்றா, போலீஸ் கட்டிங் போட்டுட்டு போவோமா அம்மா, அம்மா நாளைக்கு போவோம் வீட்டுக்கு, போலீஸ் கட்டிங் போட்டுட்டு போவோமா.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.
அந்த பயலை நினைக்கல, எப்படி தெரியுமா நினைப்பு வரும், அவன் நினப்பு வரும் எனக்கு.
வரவடி.